மருத்துவமனையில் இருந்தபோது நான் தெரிஞ்சுக்கிட்ட மிக மிக முக்கியமான விஷயம் நம்பர் ஒன், வாழ்க்கையில எல்லாம் வெயிட் பண்ணும், எல்லாமே வெயிட் பண்ணும். நான் இந்த வருஷம் நான் நான் தான் கவர்னராக இருக்கணும், எந்த காரணத்தினாலையும் எனக்கு அது it's okay, அடுத்த வருஷம் ஆகிக்கலாம், அது வெயிட் பண்ணும். நான் இந்த வருஷமே வாங்கிடணும்னு நினைச்சேன், பிஎம்டபிள்யூ ஆடி புக் பண்ணணும்னு நினைச்சேன். பாருங்க, இந்த கோவிட்னால ஒரு லாஸ் வந்து நான் நினைச்ச காரை வாங்க முடியும். It's okay, அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம். இளைஞர்கள் சில பேர் இருக்கீங்க, ரொம்ப நினைச்சேன் அந்த பொண்ணு எனக்கு எஸ் சொல்லிடுவான்னு, எவ்வளவு செலவு பண்ணேன்றீங்க. கடைசியில you know let's be ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டா படுபாவி. It's okay, இந்த பொண்ணு போனா இன்னொரு பொண்ணு வரும். உங்களை நிறைய பேர் பஸ்ஸில் போறவங்க இல்லை, ஆனால் ஒருவேளை பஸ்ஸுக்காக காத்திருக்கீங்கன்னா ஓடி போவோம். நம்ம ஏறும்போது படுபாவி டபுள் விசில் கொடுத்துட்டு போயிடுவோம். It's okay, அடுத்த பஸ் வரும். வாழ்க்கையில எல்லாம் காத்திருக்கும். நான் வந்து எனக்கு அந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரை I used to take a very aggressive position in my career. அடுத்த லெவலுக்கு போகணும்னா போகணும், ப்ரமோஷன் கிடைக்கணும்னா கிடைக்கணும். அது எப்படி என்ன விட்டுட்டு அவங்களுக்கு என்ன? ஆனால் இப்போ தோணுது இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாம்ல வாழ்க்கையில. சாப்பாட்டை ஒரு வாய்க்கும் அடுத்த வாய்க்கும் இடையிலே இருக்கிற கேப்பை மூளை ரெஜிஸ்டர் பண்ணாமலே இவ்வளோ வருஷம் நம்மெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இலையில இருக்கிற சாப்பாட்டை ஒரு ரோபோ எடுத்து பாலை போடு. இப்போ தோனிலாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது சில சமயம் அந்த ரோபோ வந்து பால் போடும்ல, அந்த மாதிரி சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இருந்திருக்கோம். சாப்பிட்டு முடிச்சு வீட்டுக்காரம்மா எப்படி இருந்தது? எது எப்படி இருந்தது? சாப்பாடு எப்படி இருந்தது? ஆ நல்லா தான் இருந்தது. சாம்பார் எப்படி இருந்தது? சாம்பாரா? ஓ, சாம்பார் சாப்பிட்டோன்னே அவருக்கு தெரியல சாம்பார் அவ்வளோ மோசமா இருந்ததுன்னு நான் சொல்ல வரல. ஆனா சாப்பிடுவதில் கவனம் இல்லை. மெல்லாமலேயே தின்று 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 வாழ்க்கையை இவ்வளவு வருஷம் ஓட்டியிருக்கோம். ஏனென்றால் மெல்லுவதற்கு நேரம் இல்லைன்னு நாமே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம், எல்லாம் வெயிட் பண்ணலாம். Everything in life can wait. பதவிகள், அதிகாரங்கள், பணம், வசதி, வாய்ப்பு, வெற்றி எல்லாம் வெயிட் பண்ணலாம். ஒரு விஷயம் மாத்திரம் வெயிட் பண்ணவே கூடாது. உங்களுக்கு மிக நெருங்கியவர்களிடம் I love you so much என்று சொல்ல நினைத்தால் இப்பவே சொல்லிடுங்க. You can't wait to say that.
உங்களை எத்தனை பேர் அதிர்ஷ்டசாலிகள் பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னு தெரியல, இருந்தா இன்னைக்கே சொல்லிடுங்க அம்மா கிட்ட, அம்மா I love you so much, நீ எவ்வளோ செஞ்சிருக்கம்மா எனக்கு, நான் பதிலுக்கு எதுவுமே செய்ய முடியாதும்மா உனக்கு அப்படின்னு ஒரு ஹக் அம்மாக்கு. இவ்வளோ நாளே கொடுக்கணும்னு நினைப்போம், ஆனால் ரொம்ப பிஸியாக இருக்கு, ரோட்டரி மீட்டிங்லாம் முடிச்சுட்டு வேணா அடுத்த வாரம் பார்க்கலாம். வேண்டாம், ரோட்டரி மீட்டிங் வெயிட் பண்ணோம், அம்மாவை வெயிட் பண்ண வைக்காதீங்க. இன்னைக்கே சொல்லிடுங்க. அப்பா கிட்ட பேசவே முடியாது, ஏன்னா அப்பாவுக்கும் பேச தெரியாது, நமக்கும் பேச தெரியாது. இந்த உலகத்திலேயே பேசாமல் பாசத்தை காட்டுகிற ஒரே ஒரு ஜாதி இருக்கிற அது அப்பாக்கள் என்கிற ஜாதி தான். அவர் சொல்ல மாட்டார். அவர்கிட்ட போய் அப்பா நீ எவ்வளோ செஞ்சிருக்கீங்கப்பா நீங்க எனக்கு, நான் எப்படிப்பா, சரி சரி அடுத்த வேலையை பாரு அப்படிதான் அவர் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு பேசவே பிடிக்காத ஜாதி அப்பாக்கள் என்கிற ஜாதி. அவருக்கு பேச பிடிக்காட்டாலும் சொல்லிடுங்க. அப்பா அம்மா கிட்ட சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, please don't ever wait to say to your spouse, it's already too late. இப்பவே சொல்லிடுங்க உங்க மனைவி கிட்ட. நிறைய ஆண்கள் இருக்கீங்க, எப்ப கடைசியா உங்க மனைவி உங்க பின்னாடி நடந்து வீட்டு வேலை ஏதோ செஞ்சிட்டு இருக்கிற போது அவங்க கையில போட்டிருக்கிற வளையல்களில் இரண்டு வளையல்கள் ஒன்றோடு ஒன்று மோதி கொள்ளுகிற கொள்ளுகிற ஒலியை கேட்ட ஞாபகம் உங்களுக்கு இருக்கிறதா? கல்யாணம் ஆன புதுசுல அதுக்காக காதை தீட்டிட்டு இருந்தீங்களே, அந்த ஞாபகமாவது இருக்கா? எப்ப வந்து ரெண்டு வார்த்தை பேசுவா, எங்க அம்மா எப்பதான் அவளை சமையல் ரூம்ல இருந்து ரிலீஸ் பண்ணுவாங்களோ, எப்ப வந்து என்னோட ரெண்டு வார்த்தை பேசுவா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தீங்களே, அந்த நாட்கள் நினைவிலாவது இருக்கிறதா? நீங்க என்ன மேடம் சொல்லிடுவீங்க, உங்களுக்கு என்ன? இப்பெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல கோயில் கர்ப்ப கிரகத்துல இருக்கிற அம்பிகை மாதிரி இருந்தா, இப்ப வாசல்ல இருக்கிற துவாரபாலகி மாதிரி இல்ல இருக்கா? அவ எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், ஏன்னா நீங்களும் உங்களை கண்ணாடியில பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்போது அவங்க எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனா நான் தெரிந்து கொண்ட விஷயம், ஒரு பிரச்சனை என்று வருகிற போது நிறைய பேர் வந்து கவலைப்படுவாங்க, கண்ணீர் விடுவாங்க, பிரார்த்தனை செய்வார்கள். ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்லு பாரதி, நான் எப் எனி டைம் I'm available. எல்லாருக்கும் அந்த இன்டென்ஷன் இருக்கும். ஆனா ரெண்டு நாளைக்கு மேல இருந்து செய்ய யாருக்கும் முடியாது. ஒரே ஒரு உயிர் தான் நமக்காக கூடவே இருக்கும், அது உங்களுடைய வாழ்க்கை துணை மாத்திரம்தான். இருபது நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் நாற்பது நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பாக்கி எல்லா விஷயங்களையும் அப்படி பிள்ளைகள் கூட இருக்க மாட்டார்கள் தானே. இது கசக்கிற உண்மை, ஆனால் இதுதான் உண்மை.
பத்து நாள் ஆகும்னு ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க டாடி, என்ன டைம் ஆகுதே, நான் என்ன திரும்பி போகட்டா இல்லை லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணட்டா? நீ லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறா, உங்கள் அம்மாவுக்கு எப்போ சரியாகும்னு தெரியாது. எவ்வளோ நாள்ப்பா எக்ஸ்டெண்ட் பண்ணுறது? ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ண. டேய் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன செய்யறது? அதுக்கு மேலே முடியாதுப்பா, வேலையை விட்டு தூக்கிடுவான்ப்பா. உன் பேரனுக்கு அங்கே ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சுப்பா. பிள்ளைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. தண்ணீரும் பாசமும் எப்போதும் கீழ் நோக்கித்தான் பாயும் என்று ஒரு சீன பழமொழி இருக்கிறது. தப்பு இல்லை, பாசம் இல்லைன்றதில்ல, அவர்கள் வாழ்க்கை அப்படி. அப்பா அம்மாக்கு ஏற்கனவே ரொம்ப வயசாயிருச்சு. அப்ப யார் இருப்பாங்க என்றால் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அல்லது துணைவிதான் கூட இருப்பார்கள். அதனால் everything can wait, but what cannot wait is you have to say I love you to your spouse today. அதெல்லாம் சொல்லியே மறந்து போச்சு மேடம், எப்படி சொல்றதுன்னே தெரியல. எவ்வளோ சினிமா பார்க்குறீங்க, எம்ஜிஆர் காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க. கையை பிடிச்சிக்கிட்டு கண்ணை பார்த்து you mean so much to me Kannamma என்று சொல்லித்தான் பாருங்களேன். உங்க அப்பாவுக்கு என்னவோ ஆயிருச்சு இன்னைக்கு காலையில இருந்து சரி இல்லைன்னு அவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆனா சொல்லிடுங்க, மனசுல இருக்கிறத சொல்லுவதற்கான நேரம் என்பதை தள்ளி போடக்கூடாது. இதுதான் முதல் பாடம். கீழே விழாமல் இருப்பதற்கு அல்லது விழுவதற்கு முன்னால் செய்ய வேண்டிய முதல் வேலை இதுதான். ரெண்டாவது, வாழ்க்கையில தடங்கல்கள் தடுமாற்றங்கள் வருகிற போது சில பேருக்கு என்ன பேசுவதுன்னு தெரியாது. நம்ம கிட்ட வந்து அவங்க கவலையை சொல்லுவது போலத்தான் சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் அதை சொன்ன பிறகு நமக்கு கவலை ஜாஸ்தியாயிரும். ஐயோ நான் நினைக்கவே இல்லை தெரியுமா உனக்கு இந்த மாதிரி வரும்னு சொல்லிட்டு. அப்பா எங்க வீட்டுக்கு பக்கத்துல இப்படித்தான் ஒரு அம்மாவுக்கு இதே பிரச்சனை, இதே ப்ராப்ளம்ப்பா, ரெண்டு நாள்லயே போயிட்டாங்க. இப்ப நீ என்ன சொல்ல வரேன்னு கிட்ட அவங்க கவர் அக்கறையில கூட சொல்லலாம். ஆனா சில பேருக்கு எப்படி பேசுவது என்று தெரியாது. அவங்க கிளம்பி போனப்புறம் பயமா இருக்கும். மருத்துவமனையில் நான் இருந்த போது ஐசியூல இருப்பது ரொம்ப கொடுமை. உங்க எல்லாருக்கும் தெரிய வேண்டாம். ஒருவேளை யாராவது இருந்தால் அது வந்து அனுபவத்தால் தெரிந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு புரியும், மற்றவர்களுக்கு இது புரியவே வேண்டாம். அதனால என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லுகின்றேன். தனியா தான் இருப்போம். Your spouse is not allowed to come inside. Your children are not allowed to come inside. அப்போ தள்ளி இருக்கிற படுக்கையில யாரோ ஒருத்தர் வலியினால ராத்திரியெல்லாம் கத்திக்கிட்டே இருப்பார். நீங்க தனி அறையில இருந்தா அது உங்களுக்கு கேட்காது. ஆனா ஐசியூல தனி அறை என்பது கிடையாது. எங்கேயோ இருக்கிற ஒருத்தர், அவருக்கு என்ன வியாதின்னு தெரியாது, அந்த இரவு வலியில அவர் கத்துவாரு. அப்போ நம்முடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வரும், எங்கே செல்லும் இந்த பாதை, நான் எங்க போயிட்டு இருக்கேன், தனியா எங்கேயோ போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப ரொம்ப தனியா இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த ஓலம், அந்த ஒலி ஒண்ணுதான் காதுல இருக்கும்.
அப்படி ஒரு கட்டத்திலே நான் இருந்த போது நான் நினைச்சிட்டேன், பாசிட்டிவா இதை மாற்றணும். இதே இந்த சத்தமே கேட்டுக்கிட்டு இருந்தேன் வச்சுங்களேன், இன்னும் இன்னும் நெகட்டிவாக தான் போகும் நமக்கு. இதை எப்படி பாசிட்டிவா மாத்துவது? ஒரே ஒரு விஷயம்தான், கிராட்டிடியூட், நன்றி. இவ்வளவு நாள் வந்துட்டோம்ல, இப்படி வர்றதுக்கு யார் யாரெல்லாம் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க அவங்களெல்லாம் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கலாம். அப்படி நன்றியோடு சில பேரை நினைத்து பார்க்கிற போது வாழ்க்கை இன்னமும் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது. நான் என்ன செய்தேன், முதல் முறையா நீ ஃபோன்ல பேசலாம் அப்படின்னு என்னை பர்மிஷன் கொடுத்த போது the first person I called is my teacher. என்னுடைய கல்லூரியில் முடிக்கணும்னு சொல்றாங்களா, இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்துக்குள் ஓகேவா? ஓகே ஓகே. பேசலான்னு எப்ப பர்மிஷன் கொடுத்தாங்களோ, நிறைய பேர் நன்றி சொல்ல இருக்காங்க. எங்க அம்மா இருக்காங்க, நன்றி சொல்லணும் அவங்களுக்கு. நிறைய பேர், லிஸ்ட் பெருசு. நான் முதல் முதல்ல கூப்பிட்டது எம்பிஏவில் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த எங்களுடைய பேராசிரியர். அவருக்கு அவருக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு, அவருக்கே சரியா பேச முடியாது. ஆனால் ஐ கால்டு. ஏன் கூப்பிட்டேன்னு தெரியுமா? எனக்கு எம்பிஏ அட்மிஷன் கிடைச்ச உடனேயே எனக்கு வேலையும் கிடைத்தது. ஒரே நேரத்தில் ரெண்டும் வந்தது. இன்னைக்கு அவர் திரு கோபிநாத் என்னுடைய மகன் திரு தருண், அவரோடு நான் பேசி கொண்டு வந்தேன். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், நீ என்ன செய்ய போறப்பா முடிச்ச உடனே, இன்ஜினியரிங் முடிச்சோன்னே? I haven't decided. எனக்கு அப்படியே ஒரு முப்பது வருஷம் முன்னாடி என்ன பார்த்த மாதிரி இருந்தது. ஏன்னா நான் கல்லூரியில் படித்த போது நளினிக்கு தெரியும், செகண்ட் இயர் இல்லை தேர்ட் இயர்ல எங்களை பார்த்து நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருப்போம் நளினி? தெரியலன்னு தான் சொல்லியிருப்போம். அதே தான் இப்போ சொல்றாங்க. ஏன்னா தெரியல, உண்மையிலேயே தெரியல, அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்பது தெரியவில்லை. எனக்கு ரெண்டும் வந்தது. அப்போ வேலைன்ற கையில காசுன்றது ரொம்ப பெரிய போதையா இருக்கும் தானே அந்த வயசுல. அதனால நான் வேலையை தேர்ந்தெடுத்தேன். ஒரு இருபது நாள் கூட அந்த வேலையை என்னால் மகிழ்ச்சியா செய்ய முடியல. எங்க ப்ரொஃபஸரை கூப்பிட்டு எனக்கு இந்த வேலை, I think I took the wrong choice. நண்பர்களே, வாழ்க்கையில் பல சமயத்தில் சில முடிவுகளை தவறாகத்தான் எடுப்போம். பயப்படாதீங்க. You should always have the courage to step back. தப்பா எடுத்துட்டேன், it's okay. என்ன இப்போ இன்னும் கொலை குற்றமா நம்ம செஞ்சிட்டோம்? அவங்களே எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க, நமக்கு என்ன மாற்றமே கிடையாது. Yes, I took a wrong decision. இந்த தப்பா போயிட்டீங்க, கூகுள் மேப் தப்பா காமிச்சிருச்சு, என்ன செய்றீங்க? யூட்டர்ன் எடுத்து வேற பாதைக்கு போவது இல்லையா? வாழ்க்கை அப்படித்தானே. நான் அப்படிதான் செஞ்சேன். எங்க ப்ரொஃபஸரை கூப்பிட்டு, ப்ரொஃபஸர் தப்பான டெசிஷன் எடுத்துட்டேன் ப்ரொஃபஸர். எங்க ப்ரொஃபஸர் சொன்னாரு, எப்படியோ என் மனசுக்கு தெரிஞ்சுதுமா நீ திரும்பி வருவான்னு, அதனால அந்த சீட்டை நான் ஃபில் பண்ணல, நாளைக்கே வந்து சேர்ந்துரு. நான் அடுத்த நாளே போய் எம்பிஏல சேர்ந்தேன். அப்புறம் வங்கிக்கு போனேன். ஸோ என்னோட வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டத்தில் உதவி செய்த முதல் நபர் எங்க ப்ரொஃபஸர் தான். அவரை கூப்பிட்டு Thank you ப்ரொஃபஸர்னு. நீ என்கிட்ட ஸ்டூடெண்டா இருந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு, இப்போ எதுக்கு thank you சொல்றேன்னாரு. இவ்வளோ நாளாக சொல்லவே இல்லை ப்ரொஃபஸர். அப்படியே படித்தேன், அப்படியே வெளில வந்துட்டேன், அப்படியே வேலைக்கு போயிட்டேன், அப்படியே பிஸி ஆயிட்டேன். இவ்வளோ நாளாக சொல்லவே இல்லை ப்ரொஃபஸர் உங்களுக்கு. அவருக்கு கண்ணீரே வந்துருச்சு. அதற்கு பிறகு எங்க அம்மாட்ட சொன்னா நம்ப கூட மாட்டாங்க. இரண்டாம் வகுப்பில் எனக்கு ஆசிரியராக இருந்த அகல்யா குமாரின்ற டீச்சரை தேடி பிடிச்சேன், தேடி பிடிச்சேன். பாரிசவாய் வந்து அவங்க பேச முடியாத நிலையில இருக்காங்க. தேடி பிடிச்சு நன்றி சொன்னேன். ஏன் தெரியுமா? என்னை முதன் முதலில் மேடையில் ஏற்றியது அவர்கள் தான், அந்த ஆசிரியை தான். எங்க ஸ்கூல்ல ஒவ்வொரு மண்டேவும் ஸ்டேஜில் ஏறி பேசணும். எங்க இந்த டீச்சர் அகல்யா குமாரி டீச்சர் ஒரு திங்கக்கிழமை என்னை மேடையில் ஏறி பேச சொன்னாங்க. அதெல்லாம் நமக்கு வராது, பக்கத்துல இருக்கிற பிள்ளையோட பேச தெரியுமே தவிர நளினி நானும் என் எவ்வளவு கிளாஸ் கவனிக்காம பேசியிருப்போம். பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டோட பேச தெரியுமே தவிர ஸ்டேஜில் அதெல்லாம் எனக்கு வரவே வராது டீச்சர். அப்போ அந்த கால டீச்சர் என்ன, அடி பிச்சு எடுப்பேன், கையை நீட்டு, ஸ்கேல்ல ரெண்டு அடி, நீ தான் பேசணும். பாவம் இப்ப இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா? பையனே சொல்லிடுவான், நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்க மிஸ் நீங்க. என்னை என்னை கட்டாயப்படுத்தி ஸ்டேஜில் ஏற்றி, நான் ஸ்டேஜில் ஏறி பேசி மறந்து போய், பாதியிலேயே மறந்து போய், டீச்சர் அடுத்த லைன் என்ன இறங்கி தொலைனாங்க எங்கள் டீச்சர். சரி அதோட விட்டுட்டாங்க நல்லதுன்னா அடுத்த திங்கக்கிழமை என்னையே பேச சொல்லிட்டாங்க. டீச்சர் போன திங்கக்கிழமையே அவமானப்பட்டேனே டீச்சர், திரும்ப போய் அவமானப்பட்டு போ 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 டீச்சர் வேணாம் டீச்சர் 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 போ. இப்போ இந்த கால பிள்ளைங்களா இருந்தால் உடனே அப்பாட்ட போய் எங்க மிஸ் என்னை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டார்கள் அப்பெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எங்க அப்பாவும் டீச்சர், அவர் ரெண்டு அடி போட்டு உங்க டீச்சரை எதிர்த்து பேசுற அளவு நீ பெரிய ஆளாயிட்டியா அப்படின்னு சிவாஜி கணேசன் ஸ்டைலில் ஒரு டைலாக் சொல்லுவார். வீட்லயும் சொல்ல முடியாது, வெளியிலயும் சொல்ல முடியாது. அடுத்த திங்கக்கிழமை அடுத்த திங்கக்கிழமையை மறந்து அவமானப்பட்டு இறங்கு அப்பாடி இதோடு முடி. மூணாவது திங்கக்கிழமை நாலு ஏழு வாரம் என்ன மேடையில பேச வச்சாங்க அந்த டீச்சர். என்ன ஏன் இந்த டீச்சர் இப்படி டார்ச்சர் பண்றாங்க? இந்த காலத்து பிள்ளைகளா இருந்தா யாராவது வச்சு போட்டு தள்ளிடலாமான்லாம் யோசிப்பாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. அப்போ அழுது ஏழாவது முறை பேசிக்கிற போது எனக்கு மறக்கல, ஃபுல் ஸ்பீச்சை பேசிட்டேன். நடுவுல மறந்தா கூட நாம மறந்தோன்றத ஆடியன்ஸ் தெரிஞ்சுக்காத மாதிரி அப்படி ஒரு அப்படி பைபாஸ்ல போறது எப்படின்றது தெரிந்து கொள்வதுதான் பேச்சு. நீங்க நினைக்கிறீங்க பேச்சாளர்களுக்கு எதுவுமே மறக்காது, மறக்கும். நம்ம எங்க மறந்தோன்னு உங்களுக்கு தெரியாதபடி நாங்க பைபாஸ்ல போறோம் பாருங்க, அதுதான் பேச்சு. அந்த டெக்னிக் தெரிந்த பிறகு இதுவரை எந்த மேடையை பார்த்தும் நான் பயந்ததில்லை. ஆனால் காரணம் எங்க அகல்யா குமாரி டீச்சர்.
அவங்கள தேடி பிடிச்சு அவங்களுக்கு நன்றின்னு சொன்னேன். பதில் சொல்ல முடியல அவங்களால, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பேச்சு வரல. ஆனா அவங்க மகள் சொன்னாங்க, அழுதுட்டாங்க, நீங்க பேசினோன்னு அழுதுட்டாங்கன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஒரு நீண்ட பயணம், ஒரு பத்து பதினஞ்சு பேரை தேடி பிடித்து நன்றி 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 சொன்ன பிறகு மனசு எப்படி இருந்தது தெரியுமா எனக்கு? அப்படியே பறக்கிற மாதிரி இருந்தது. அந்த நன்றின்னு சொன்ன பிறகு யாராவது தூரத்துல ஓலமிடுற குரல் கேட்டா கூட என்ன அது பாதிக்கவே இல்லை. ஏன்னா gratitude can create so much of positivity, so much of positivity. நீங்கள் நண்பர்களால் வஞ்சகம் செய்யப்பட்டதாக, வாழ்க்கை உங்களை கீழே தள்ளிவிட்டதாக எப்போதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ, உங்களுக்கு உதவி செய்தவர்களினுடைய கைகளை நினைத்துக் கொள்ளுங்கள், நன்றி என்று சொல்லுங்கள். திரும்ப எழுவதற்கான சக்தியை அது கொடுக்கும். நிறைவாக, விழுகிற சந்தர்ப்பம் எனக்கு வரவே வராதுன்னு யாருமே தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இதுக்கு வயசு, ஜாதி, மதம், செக்ஸ் எதுவுமே கன்சிடரேஷன் கிடையாது. எந்த நேரத்திலையும் யாருக்கும் கால் இடரும், கீழே விழலாம். விழுந்த போது ஒரு எச்சரிக்கை மணி. ஏய், ஏன் ஒரு தடவை விழ வச்சேன் தெரியுமா? பாக்கி இருக்கிறனால ஏதாவது பயனோட நீ செலவழிக்கணுன்றதுக்கு இது ஒரு வார்னிங் பெல் உனக்கு. பயனோடு எப்படிங்க செலவிடுறது என்றால், நீங்கள் சார்ந்திருக்கிற சங்கம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முன்னால் எழுத்தாளர் சுஜாதா காகித சங்கிலிகள் என்ற கதையை எழுதினார். கிட்னி நோயினால் பாதிக்கப்படுகிற ஒரு பேஷண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. அப்ப இந்த அளவு டயாலிசிஸ் பண்ணுகிற டெக்னாலஜி அப்ப கிடையாது. ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் மாத்திரம்தான் டயாலிசிஸ் மிஷின் ஒன்னே ஒன்று இருந்திருக்கு. அந்த ஒரு மிஷின்ல அந்த பேஷண்ட்டை அப்பப்போ டயாலிசிஸ் பண்ணி பண்ணி வரணும். டாக்டர் சொல்றாரு, யாராவது ஒருத்தர் கிட்னியை டொனேட் பண்ணி தொலைங்க, எல்லாருக்கும் பிளட் மேட்ச் ஆகுது. இந்த குடும்பத்துல அவருக்கு நாலஞ்சு சகோதரர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் தயக்கம், செஞ்சா எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த அவேர்னஸ் அவ்வளவு இல்லாத காலகட்டங்கள். டயாலிசிஸ் மிஷினும் வேலை செய்யாம டோனர்ஸும் இல்லாம அந்த நோயாளி இறந்து போவதாக அந்த கதையை முடித்துவிட்டு எல்லா உறவுகளும் காகித சங்கிலிகள் தான் என்று எழுத்தாளர் சுஜாதா எழுதியிருந்தார். வெளியே பார்க்க இரும்பு சங்கிலி மாதிரி இருக்கும், உண்மையில அது காகித சங்கிலி தான் என்று எழுதியிருந்தார். அவர் எழுதிய ரொம்ப கடுமையான கதைகளில் அதுவும் ஒன்று. அதிலிருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க. பாக்கி இருக்கிறவர்கள், நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், டயாலிசிஸ் பண்ண வசதி இல்லை மேடம், வாரத்துக்கு ஒரு தடவை செய்யணுன்றாங்க, பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை செய்யணுன்றாங்க, முடியல என்று சொல்லுகிறவர்களுக்கு உங்களால் ஒரு விரலை கொடுத்து அந்த மரணம் என்கிற பள்ளத்திலிருந்து அவரை எழுப்பி விட முடியும் என்றால், யாரும் உங்களுக்கு நன்றி சொல்லணுன்றதுக்காக நீங்க இதை செய்யல. ஆனால் நாளைக்கு நீங்கள் ஒரு நிமிடம் தனியே இருக்கிற போது உங்கள் வாழ்க்கையை நீங்களே திரும்பி பார்த்தால், நான் கூட சிலது நல்லது செஞ்சிருக்கேன்லன்னு ஒரு எண்ணம் வந்தால், வாழ்க்கையே மகிழ்ச்சி ஆயிடும். அதனால மூணே மூணு டேக் அவேஸ் தான். ஒன்று, நல்லா சந்தோஷமா நிறைய ஆண்டுகள், may you have health, sunshine, prosperity and happiness. ஆனால் ஒருவேளை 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 கொஞ்சம் கால் தவறி கீழே விழற மாதிரி ஒரு கட்டம் வாழ்க்கையில வந்துட்டா, முதல் விஷயம் நீங்க சொல்ல வேண்டியது, without any further delay, please tell your beloveds that you love them. It will be too late later. இன்னைக்கு சொல்லிடுங்க. பையனை கூப்பிட்டு சொல்லுங்க. போ பையனோட நான் பத்து வருஷமா பேசுறது இல்லை, பரவாயில்ல இன்னைக்கு பேசலாம். கூப்பிட்டு, தம்பி நல்லா இருக்கியாடா, நல்லா இருடா, என்னோட ஆசை எப்போ உனக்கு உண்டுடா கண்ணு, ஒரு வார்த்தை. ஒண்ணுமே குறைஞ்சு போக மாட்டோம், சத்தியமா குறைஞ்சு போக மாட்டோம். எங்க அண்ணனுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா பேச்சுவார்த்தை இல்லை, அவன் என்னை மதிக்கல. உறவுகளுக்குள்ள மதிப்பு கழுத என்ன வேண்டி கிடக்கு. கூப்பிட்டு பேசுங்க, எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா அண்ணன், நல்லா இருக்கீங்களா? உறவுக்காரங்களோட, அப்பா அம்மாவோட, ரொம்ப முக்கியமா வீட்டுக்கார அம்மாவோட ஒரு I love you சொல்லிடுங்க பிஃபோர் it's late. ரெண்டாவது விஷயம், தேடி போய் சில பேருக்கு நன்றி சொல்லுங்க. நான் மறந்து போயிருப்போம், காலம் ஓடுகிற ஓட்டத்துல தவறி போயிருக்கோம், டைம் இல்லாம போயிருக்கோம். But create time for that. நன்றின்னு சொல்ற போது நீங்கள் யாருக்கு நன்றி சொன்னீர்களோ அவர்களுக்கு சந்தோஷமா இல்லையா என்பது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது, நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு நன்றி என்ற வார்த்தை வாழ்க்கையையே மாற்றி போடுகிறது. மூன்றாவதாக, ஒருவேளை கீழே கால் தவறி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று யாரையாவது கேட்டு நீங்கள் எழுந்து நிற்பது எதற்கு தெரியுமா? பாக்கி இருக்கிற நாட்களை யாருக்கோ உதவி செய்வதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன எச்சரிக்கை மணி அது. அதற்கான சந்தர்ப்பத்தை ரோட்டரி மாதிரியான அமைப்புகள் வழங்குகின்றன. இந்த அமைப்புகளிலே இல்லாமல் வெளியே இருக்கிற போது யாருக்கு உதவி செய்வது என்பது சந்தேகமா இருக்கிறது, பயமா இருக்கு. நான் கொடுக்கிறேன், ஆனா யாருக்கா கொடுத்தேன்னு அவனுக்கு போச்சுன்னே தெரியல, நடுவில் எவனோ பூந்து அடிச்சுட்டு போயிட்டான். இப்ப அமைப்புகள் வாயிலாக நீங்கள் கொடுக்கிற போது உங்கள் நேரத்தை, உங்கள் பணத்தை, உங்கள் கவனத்தை, உங்கள் திட்டத்தை நீங்கள் கொடுக்கிற போது உண்மையிலேயே யார் பயனாளிகள் என்று பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. So you're all really blessed. ஒரு பெரிய ஆசீர்வாதம் இது. எனவே நீங்கள் யாருமே விழாமல் வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்கின் என்பது என்னுடைய பிரார்த்தனை. ஆனால் ஒருவேளை சில சமயம் வாழ்க்கையின் கணக்குகள் மாற்றி போனால் அதை இப்படியும் பார்க்கலாம் என்று என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. உங்களினுடைய கொண்டாட்டங்கள், உங்களினுடைய சேவைகள் தொடருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.